25 இலைஹி யுரத்து தொடர் பாகத்தை பார்க்கலாம். பார்ட் 53 இலைஹி யுரத்தோட தொடர். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். எவனொருவன் அர்-ரஹ்மானின் நல்லுபதேசத்தை விட்டும் கண்ணை மூடிக் கொள்வானோ அவனுக்கு நாம் ஒரு ஷைத்தானை ஏற்படுத்தி விடுகிறோம். அவன் இவனது நெருங்கிய நண்பனாகி விடுகிறான். இன்னும் அந்த ஷைத்தான்கள் அவர்களை நேரான பாதையிலிருந்து தடுத்து விடுகின்றன. ஆனாலும் தாங்கள் நேரான பாதையில் செலுத்தப்படுவதாகவே அவர்கள் எண்ணிக் கொள்கிறார்கள். எதுவரையென்றால் இறுதியாக அத்தகையவன் நம்மிடம் வரும் போது ஷைத்தானிடம், எனக்கிடையிலும் உனக்கிடையிலும் கிழக்கு திசைக்கும் மேற்கு திசைக்கும் இடையேயுள்ள தூரம் இருந்திருக்க வேண்டுமே. எங்களை வழிகெடுத்த இந்த நண்பன் மிகவும் கெட்டவன் என்று கூறுவான். அப்போது நீங்கள் அநியாயங்கள் செய்தபடியால் இன்று உங்களுக்கு நிச்சயமாக யாதொரு பயனும் ஏற்படாது. நீங்கள் வேதனையில் கூட்டாளிகளாக இருப்பீர்கள் என்று அவர்களுக்குச் சொல்லப்படும். ஆகவே நபியே, நீர் செவிடனைக் கேட்குமாறு செய்ய முடியுமா? அல்லது குருடனையும் பகிரங்கமான வழிகேட்டில் இருப்பவனையும் நேர்வழியில் செலுத்த முடியுமா? எனவே உம்மை நாம் இவ்வுலகை விட்டும் எடுத்துக் கொண்ட போதிலும் நிச்சயமாக நாம் அவர்களிடம் பழி தீர்ப்போம். அல்லது நாம் அவர்களுக்கு எச்சரித்து வாக்களித்துள்ளதை வேதனையை நீர் காணும்படி செய்வோம். நிச்சயமாக நாம் அவர்கள் மீது ஆற்றலுடையோராய் இருக்கிறோம். நபியே, உமக்கு வஹி அறிவிக்கப்பட்டதை பலமாக பற்றி பிடித்துக் கொள்ளும். நிச்சயமாக நீர் நேரான பாதையின் மீதே இருக்கின்றீர். நிச்சயமாக உமக்கும் உம் சமூகத்தாருக்கும் கீர்த்தி அளிக்கும் உபதேசமாக இருக்கிறது. இதை பின்பற்றியது பற்றி நீங்கள் விசாரிக்கப்படுவீர்கள். நம்முடைய தூதர்களில் உமக்கு முன்னே நாம் அனுப்பியவர்களை அர்-ரஹ்மானை அன்றி வணங்கப்படுவதற்காக வேறு தெய்வங்களை நாம் ஏற்படுத்தினோமா என்று நீர் கேட்பீராக. ருக்குஹ் 5. மூசாவை நம்முடைய அத்தாட்சிகளுடன் ஃபிர்அவ்னிடமும் அவனுடைய சமுதாய தலைவர்களிடமும் திட்டமாக நாம் அனுப்பி வைத்தோம். அவர் அவர்களை நோக்கி, நிச்சயமாக நான் அகிலங்களின் இறைவனால் அனுப்பப்பட்ட தூதன் ஆவேன் என்று கூறினார். ஆனால் அவர்களிடம் நம்முடைய அத்தாட்சிகளை அவர் கொண்டு வந்தபோது அவர்கள் அவற்றைக் கண்டு பரிகசித்து சிரித்தனர். ஆனால் நாம் அவர்களுக்குக் காட்டிய ஒவ்வொரு அத்தாட்சியும் அடுத்ததை விட மிகவும் பெரியதாகவே இருந்தது. எனினும் அவர்கள் பாவத்திலிருந்து மீள்வதற்காக நாம் அவர்களை வேதனையைக் கொண்டே பிடித்தோம். மேலும் அவர்கள், சூனியக்காரரே, உம் இறைவன் உம்மிடம் அறுதிமானம் செய்திருப்பதால் நீர் எங்களுக்காக உம்முடைய இறைவனை அழைத்து பிரார்த்தனை செய்யும். நிச்சயமாக நாங்கள் நேர்வழி பெற்று விடுவோம் என்று கூறினார்கள். எனினும் நாம் அவர்களுடைய வேதனையை நீக்கியதும் அவர்கள் தங்கள் வாக்குறுதியை முறித்து விட்டார்கள். மேலும் ஃபிர்அவ்ன் தன் சமூகத்தாரிடம் பறைசாற்றினான், என்னுடைய சமூகத்தாரே, இந்த மிஸ்ரு எகிப்தின் அரசாங்கம் என்னுடையதல்லவா? என் மாளிகை அடியில் ஓடிக்கொண்டிருக்கும் நீல நதியின் இக்கால்வாய்களும் என் ஆட்சிக்கு உட்பட்டவை என்பதை பார்க்கவில்லையா?
அல்லது இழிவானவரும் தெளிவாகப் பேச இயலாதவருமாகிய இவரை விட நான் மேலானவன் இல்லையா? என்னை விட இவர் மேலாயிருப்பின் ஏன் இவருக்குப் பொன்னாலாகிய கங்கணங்கள் அணிவிக்கப்படவில்லை? அல்லது அவருடன் மலக்குகள் கூட்டமாக வர வேண்டாமா? இவ்வாறாக அவன் தன் சமூகத்தாரை அவர்களுடைய அறிவை இலேசாக மதித்தான். அவனுக்கு அவர்களும் கீழ்ப்படிந்து விட்டார்கள். நிச்சயமாக அவர்கள் வரம்பை மீறிய சமூகத்தாராகவும் ஆகிவிட்டார்கள். பின்னர் அவர்கள் நம்மைக் கோபப்படுத்தியபோது நாம் அவர்களிடம் பழி தீர்த்தோம். அன்றியும் அவர்கள் யாவரையும் மூழ்கடித்தோம். இன்னும் நாம் அவர்களை அழிந்து போன முந்தியவர்களாகவும் பின் வருவோருக்கு உதாரணமாகவும் ஆக்கினோம். ருகூ 6. இன்னும் மர்யமுடைய மகன் உதாரணமாகக் கூறப்பட்ட போது உம்முடைய சமூகத்தார் பரிகசித்து ஆர்ப்பரித்தார்கள். மேலும் எங்கள் தெய்வங்கள் மேலா அல்லது அவர்கள் மேலா என்று அவர்கள் கேட்கிறார்கள். அவரை வீண் தர்க்கத்திற்காகவே உம்மிடம் உதாரணமாக எடுத்துக் கொள்கிறார்கள். ஆகவே அவர்கள் விதண்டாவாதம் செய்யும் சமூகத்தாரேயாவர். அவர் ஈஸா தம்முடைய அடியாரே அன்றி வேறில்லை. அவருக்கு நாம் அருட்கொடையைச் சொரிந்து இஸ்ராயீலின் சந்ததியாருக்கு அவரை நல்லுதாரணமாக ஆக்கினோம். நாம் விரும்புவோமாயின் உங்களிடையே பூமியில் நாம் மலக்குகளை ஏற்படுத்தி அவர்களைப் பின்தொடர்பவர்களாக்கியிருப்போம். நிச்சயமாக அவர் ஈஸா. அன்றியும் ஷைத்தான் உங்களை நேர்வழியை விட்டும் தடுத்து விடாதிருக்கட்டும். நிச்சயமாக அவன் உங்களுக்கு பகிரங்கமான விரோதியாகவே இருக்கிறான். இன்னும் ஈஸா தெளிவான அத்தாட்சிகளுடன் வந்த போது, மெய்யாகவே நான் உங்களுக்கு ஞானத்தைக் கொண்டு வந்திருக்கிறேன். நீங்கள் கருத்து வேற்றுமையுடன் இருக்கும் சிலவற்றை உங்களுக்கு விளக்கிக் கூறுவேன். ஆகவே நீங்கள் அல்லாஹ்விடம் பயபக்தியுடன் இருங்கள், எனக்குக் கீழ்ப்படியுங்கள் என்று கூறினார். நிச்சயமாக அல்லாஹ் தான் எனக்கும் இறைவன், உங்களுக்கும் இறைவன். ஆகவே அவனையே வணங்குங்கள். இதுவே ஸிராத்துல் முஸ்தகீம், நேரான வழி. ஆனால் அவர்களிடையே ஏற்பட்ட பல பிரிவினர் தமக்குள் மாறுபட்டனர். ஆதலின் அநியாயம் செய்தார்களே, அவர்களுக்கு நோவினை தரும் நாளுடைய வேதனையின் கேடுதான் உண்டாகும். தங்களுக்கே தெரியாத விதத்தில் திடுகூறாக இவர்களுக்கு இறுதி நாளின் வேளை வருவதைத் தவிர வேறெதையும் இவர்கள் எதிர்பார்க்கின்றார்களா? பயபக்தியுடையவர்களைத் தவிர நண்பர்கள் அந்நாளில் சிலருக்குச் சிலர் பகைவர்கள் ஆகிவிடுவார்கள். ருகூ 7. என்னுடைய அடியார்களே! இந்நாளில் உங்களுக்கு எவ்வித பயமுமில்லை. நீங்கள் துக்கப்படவும் மாட்டீர்கள் என்று முஃமின்களுக்கு அல்லாஹ்வின் அறிவிப்பு வரும். இவர்கள்தாம் நம் வசனங்கள் மீது ஈமான் கொண்டு முற்றிலும் வழிபட்டு நடந்த முஸ்லிம்களாக இருந்தனர். நீங்கள் உங்கள் மனைவியரும் நீங்களும் உங்கள் மனைவியரும் மகிழ்ந்தடைந்தவர்களாக சுவர்க்கத்தில் நுழையுங்கள் என்று மறுமையில் அவர்களுக்குக் கூறப்படும். பொன் தட்டுகளும் கிண்ணங்களும் அவர்களைச் சுற்றிக் கொண்டே இருக்கும். இன்னும் அங்கு அவர்கள் மனம் விரும்பியதும் கண்களுக்கு இன்பம் தருவதும் அதிலுள்ளன. இன்னும் நீங்கள் இங்கு என்றென்றும் தங்கியிருப்பீர்கள் என அவர்களிடம் சொல்லப்படும். நீங்கள் செய்து கொண்டிருந்த நன்மையானதன் காரணமாக இந்தச் சுவர்க்கத்தை நீங்கள் அனந்தரங்கொண்டீர்கள். உங்களுக்கு அதில் ஏராளமான கனி வகைகள் இருக்கின்றன. அவற்றிலிருந்து நீங்கள் உண்பீர்கள் எனக் கூறப்படும். நிச்சயமாக குற்றவாளிகள் நரக வேதனையில் என்றென்றும் தங்கியிருப்பார்கள். அவர்களுக்கு அவ்வேதனையானது குறைக்கப்படமாட்டாது. அதில் அவர்கள் நம்பிக்கையும் இழந்து விடுவார்கள். எனினும் நாம் அவர்களுக்கு யாதோர் அநியாயமும் செய்யவில்லை. ஆனால் அவர்கள் தமக்குத்தாமே அநியாயம் செய்து கொண்டார்களே. மேலும் அவர்கள் நரகத்தில் யா மாலிக்! உமது இறைவன் எங்களை முடித்து விடட்டுமே என்று சப்தமிடுவார்கள். அதற்கு அவர் நிச்சயமாக நீங்கள் இங்கு நிலைத்து இருக்க வேண்டியவர்களே என்று கூறுவார். நிச்சயமாக நாம் உங்களிடம் சத்தியத்தைக் கொண்டு வந்தோம். ஆனால் உங்களில் பெரும்பாலோர் சத்தியத்தை வெறுக்கிறவர்களாக இருந்தார்கள் என்றும் கூறப்படும். அல்லது அவர்கள் மக்கத்துக் காபிர்கள் ஏதாவது முடிவு கட்டி இருக்கிறார்களா? ஆனால் அனைத்துக் காரியங்களுக்கும் முடிவு கட்டுகிறது நாம்தான். அல்லது அவர்களுடைய இரகசியத்தையும் அவர்கள் தனித்திருந்து கூடிப் போவதையும் நாம் கேட்கவில்லையென்று எண்ணிக் கொண்டார்களா? அல்ல. மேலும் அவர்களிடமுள்ள நம் தூதர்கள் எல்லாவற்றையும் எழுதிக் கொள்கிறார்கள். நபியே! நீர் கூறும், அர்ரஹ்மானுக்கு ஒரு சந்ததி இருக்குமானால் அதை வணங்குவோரில் நானே முதன்மையானவனாக இருந்திருப்பேன். வானங்களுக்கும் பூமிக்கும் இறைவன், அர்ஷுக்கும் இறைவன். அத்தகைய இறைவன் அவனுக்குச் சந்ததி உண்டென்று அவர்கள் வர்ணிப்பதை விட்டும் மகா பரிசுத்தமானவன். ஆகையால் அவர்களுக்கு வாக்களிக்கப்பட்ட அவர்களுடைய வேதனையின் நாளை அவர்கள் சந்திக்கும் வரை அவர்களை வீண் விவாதத்தில் மூழ்கியிருக்கவும் விளையாட்டில் கழிக்கவும் நபியே நீர் விட்டுவிடும். அன்றியும் அவனே வானத்தின் நாயனும் பூமியின் நாயனும் ஆவான். மேலும் அவனே ஞானம் மிக்கோன், யாவற்றையும் நன்கறிந்தவன். அவன் பெரும் பாக்கியமுடையவன். வானங்கள் பூமி இவை இரண்டிற்கும் இடையே உள்ளவை ஆகியவற்றின் ஆட்சி அவனுக்கே உடையது. அவனிடம்தான் இறுதி வேளைக்குரிய ஞானமும் இருக்கிறது. மேலும் அவனிடமே நீங்கள் மீட்கப்படுவீர்கள். அன்றியும் அல்லாஹ்வையன்றி அவர்கள் எவர்களைத் தெய்வங்களாக அழைக்கின்றார்களோ அவர்கள் அவனிடம் அவர்களுக்கும் பரிந்து பேச அதிகாரமுள்ளவர்கள் அல்லர். ஆனால் எவர்கள் சத்தியத்தை அறிந்து ஏற்றவர்களாக அதற்குச் சாட்சியம் கூறுகிறார்களோ அவர்கள் இறை அனுமதி கொண்டு பரிந்து பேசுவர். மேலும் அவர்களிடம் யார் அவர்களைப் படைத்தது என்று நீர் கேட்டால் அல்லாஹ் என்றே அவர்கள் நிச்சயமாகக் கூறுவார்கள். அவ்வாறிருக்கும் போது அவனை விட்டு அவர்கள் எங்கு திருப்பப்படுகிறார்கள்? என் இறைவா! நிச்சயமாக இவர்கள் நம்பிக்கை கொள்ளாச் சமூகத்தாராக இருக்கிறார்கள் என்று நபி கூறுவதையும் இறைவன் அறிகிறான். ஆகவே நீர் அவர்களைப் புறக்கணித்து ஸலாமுன் என்று கூறிவிடும். உண்மையைப் பின்னர் அவர்கள் அறிந்து கொள்வார்கள். அத்தியாயம் 44. சூரத்துல் துகான் புகை. ருகூ 3, வசனங்கள் 59. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் துவங்குகிறேன். ஹா மீம். தெளிவான இவ்வேதத்தின் மீது சத்தியமாக! நிச்சயமாக நாம் அதனை பாக்கியமுள்ள இரவிலே இறக்கினோம். நிச்சயமாக அதன் மூலம் அச்சமூட்டி எச்சரித்துக் கொண்டே இருக்கிறோம். அதில் முக்கியமான ஒவ்வொரு அக்கட்டளை நம்மிடமிருந்து வந்ததாகும். நாம் நிச்சயமாக தூதர்களை அனுப்புபவர்களாக இருந்தோம். அது உம்முடைய இறைவனிடமிருந்து வந்துள்ள ரஹ்மத்தாகும். நிச்சயமாக அவன் யாவற்றையும் செவியேற்பவன் நன்கறிபவன். நீங்கள் உறுதியுடையவர்களாக இருப்பின் வானங்கள் பூமி இவ்விரண்டிற்கும் இடையிலுள்ளவை ஆகியவற்றிற்கு அவனே இறைவன் என்பதைக் காண்பீர்கள். அதனையன்றி வேறு நாயன் இல்லை. அவன் உயிர்ப்பிக்கிறான், அவனே மரிக்கச் செய்கிறான். அவனே உங்கள் இறைவனாகவும் முன் சென்ற உங்கள் மூதாதையரின் இறைவனாகவும் இருக்கிறான். ஆனால் அவர்கள் சந்தேகத்தில் விளையாடிக் கொண்டிருக்கிறார்கள். ஆகவே வானம் ஒரு தெளிவான புகையைக் கொண்டு வரும் நாளை நீர் எதிர்பார்ப்பீராக. அப்புகை மனிதர்களைச் சூழ்ந்து கொள்ளும். இது நோவினை செய்யும் வேதனையாகும். எங்கள் இறைவனே! நீ எங்களை விட்டும் இந்த வேதனையை நீக்குவாயாக. நிச்சயமாக நாங்கள் முஃமின்களாக இருக்கிறோம் எனக் கூறுவர். நினைவுறுத்தும் நல்லுபதேசம் அவர்களுக்கு எவ்வாறு அந்நேரம் பயனளிக்கும்? முன்னமேயே சத்தியத்தை விளக்குபவரான தூதர் அவர்களிடம் வந்திருக்கின்றார். அவர்கள் அவரை விட்டும் பின்வாங்கிக் கொண்டு மற்றவர்களால் இவர் கற்றுக் கொடுக்கப்பட்டவர், பைத்தியக்காரர் எனக் கூறினர். நிச்சயமாக நாம் வேதனையைச் சிறிது காலத்திற்காக விலக்குவோம். ஆனால் பின்னரும் நீங்கள் நிச்சயமாகத் தீமையின் பக்கம் திரும்புபவர்களே. ஒரு நாள் நாம் உங்களைப் பெரும் பிடியாகப் பிடிப்போம். நிச்சயமாக அந்நாளில் நாம் பழி தீர்ப்போம். அன்றியும் நாம் இவர்களுக்கு முன்னரே ஃபிர்அவ்னுடைய சமூகத்தாரை நிச்சயமாகச் சோதித்தோம். கண்ணியமான தூதரும் அவர்களிடம் வந்தார். அவர் கூறினார்: என்னிடம் நீங்கள் அல்லாஹ்வின் அடியார்களை ஒப்படைத்து விடுங்கள். நிச்சயமாக நான் உங்களுக்கு நம்பிக்கைக்குரிய இறைத்தூதனாவேன். அன்றியும் நீங்கள் அல்லாஹ்வுக்கு எதிராக உங்களை உயர்த்திக் கொள்ளாதீர்கள். நிச்சயமாக நான் உங்களிடம் தெளிவான சான்றுகளுடன் வந்திருக்கிறேன். அன்றியும் என்னை நீங்கள் கல்லெறிந்து கொல்லாதிருக்கும் பொருட்டு நான் என்னுடைய இறைவனும் உங்களுடைய இறைவனுமாகிய இறைவனிடமே நிச்சயமாகப் பாதுகாவல் தேடுகிறேன். மேலும் நீங்கள் என் மீது நம்பிக்கை கொள்ளவில்லையாயின் என்னை விட்டு விலகிக் கொள்ளுங்கள் என்று மூஸா கூறினார். அவர்கள் வரம்பு மீறியவர்களாகவே இருந்தார்கள். நிச்சயமாக இவர்கள் குற்றவாளிகளான சமூகத்தாராகவே இருக்கிறார்கள் என்று இறைவனிடம் பிரார்த்தித்துக் கூறினார். என் அடியார்களை அழைத்துக் கொண்டு இரவில் நீர் வேறிடம் செல்க. நிச்சயமாக நீங்கள் பின் தொடரப்படுவீர்கள் என்று இறைவன் கூறினான். அன்றியும் அக்கடலைப் பிளவுள்ளதாக விட்டுச் செல்லும். நிச்சயமாக அவர்கள் அதில் மூழ்கடிக்கப்பட வேண்டிய படையினராகவே இருக்கிறார்கள் எனக் கூறி இறைவன் ஃபிர்அவ்னையும் அவன் படையினரையும் மூழ்கடித்தான். எத்தனை தோட்டங்களையும் நீர் ஊற்றுகளையும் அவர்கள் விட்டுச் சென்றார்கள். இன்னும் எத்தனையோ விளைநிலங்களையும் நேர்த்தியான மாளிகைகளையும் விட்டுச் சென்றார்கள். இன்னும் அவர்கள் இன்பமாக அனுபவித்துக் கொண்டிருந்த சுகானுபவங்களையும் விட்டுச் சென்றார்கள். அவ்வாறே முடிவு ஏற்பட்டதும் அவற்றிற்கு வேறு சமூகத்தாரை வாரிசாக நாம் ஆக்கினோம். ஆகவே அவர்களுக்காக வானமும் பூமியும் அளவுமில்லை. தப்பித்துக் கொள்ள அவகாசம் கொடுக்கப்பட்டவர்களாகவும் அவர்கள் இல்லை. ருகூ 2. நாம் இஸ்ராயீலின் சந்ததியை இழிவு தரும் வேதனையிலிருந்து திட்டமாகக் காப்பாற்றினோம். ஃபிர்அவ்னை விட்டும் காப்பாற்றினோம். நிச்சயமாக அவன் ஆணவம் கொண்டவனாக வரம்பு மீறியவனாக இருந்தான். நிச்சயமாக நாம் நன்கு தெரிந்தே அவர்களை உலக மக்களிலிருந்து தேர்ந்தெடுத்தோம். அன்றியும் நாம் அவர்களுக்கு அத்தாட்சிகளைக் கொடுத்தோம். அவற்றில் துலக்கமான சோதனை இருந்தது. நிச்சயமாக அவர்கள் மக்கா காபிர்கள் கூறுகிறார்கள், எங்களுக்கு முதலில் ஏற்படும் மரணத்தைத் தவிர வேறு எதுவுமில்லை. நாங்கள் மீண்டும் எழுப்பப்படுபவர்கள் அல்லர். நீங்கள் உண்மையாளர்களாக இருந்தால் எங்கள் மூதாதையரைத் திரும்பிக் கொண்டு வாருங்கள். இவர்கள் மேலா? அல்லது துப்பஉ சமூகத்தார்களும் அவர்களுக்கு முன்னிருந்தவர்களுமா? நிச்சயமாக அவர்கள் பாவம் செய்பவர்களாகவே இருந்தார்கள். ஆகவே அவர்களை நாம் அழித்தோம். மேலும் வானங்களையும் பூமியையும் இவ்விரண்டிற்கு இடையே உள்ளவற்றையும் விளையாட்டிற்காக நாம் படைக்கவில்லை. இவ்விரண்டையும் சத்தியத்தைக் கொண்டேயன்றி நாம் படைக்கவில்லை. எனினும் அவர்களில் பெரும்பாலோர் இதை அறியமாட்டார்கள். நிச்சயமாக நியாயத்தீர்ப்பு நாள் அவர்கள் யாவருக்கும் குறிப்பிட்ட தவணையாகும். ஒரு நண்பன் மற்றொரு நண்பனுக்காக எவ்விதப் பயனும் அளிக்க முடியாத நாள். அன்றியும் அந்நாளில் அவர்கள் உதவி செய்யப்படவும் மாட்டார்கள். எவர்கள் மீது அல்லாஹ் கிருபை செய்கிறானோ அவர்களைத் தவிர. நிச்சயமாக அவன் யாவரையும் மிகைத்தவன், மிக்க கிருபையுடையவன். ருகூ 3. நிச்சயமாக ஜக்கூம் கள்ளி மரம் அதுவே பாவிகளுக்குரிய உணவு. அது உருக்கப்பட்ட செம்பு போல் இருக்கும். வயிறுகளில் அது கொதிக்கும் வெந்நீர் கொதிப்பது போல். அவனைப் பிடித்துக் கொழுந்து விட்டெரியும் நரகத்தின் மையத்திற்கு இழுத்துச் செல்லுங்கள். பின்னர் அவனது தலைக்கு மேல் வேதனை கொடுக்கும் கொதிக்கும் நீரை ஊற்றுங்கள். நீ இதைச் சுவைத்துப் பார். நிச்சயமாக நீ வல்லமைசாலியாகவும் சங்கையுடையவனாகவும் இருந்தாய். நிச்சயமாக இதுதான் நீங்கள் சந்தேகித்துக் கொண்டிருந்தீர்களே அதுவாகும் என்று அவர்களிடம் சொல்லப்படும். பயபக்தியுடையவர்கள் நிச்சயமாக அவர்கள் அச்சமற்ற இடத்தில் இருப்பார்கள். சுவனச் சோலைகளிலும் நீர் ஊற்றுகளிலும் இருப்பார்கள். சுந்துஸ், இஸ்தப்ரக் ஆகிய அழகிய பட்டாடைகள் பீதாம்பரங்கள் அணிந்து ஒருவரை ஒருவர் முகம் நோக்கி இருப்பார்கள். இவ்வாறே அங்கு நடைபெறும். மேலும் அவர்களுக்கு ஹூருல் ஈன்களை நாம் மணமுடித்து வைப்போம். அச்சமற்றவர்களாக சகல விதக் கனிகளையும் அங்கு கேட்டுப் பெற்றுக் கொண்டிருப்பார்கள். முந்திய மரணத்தைத் தவிர அங்கு மரணத்தை அவர்கள் அனுபவிக்க மாட்டார்கள். மேலும் இறைவன் அவர்களை நரகத்தின் வேதனையை விட்டும் காப்பாற்றி விட்டான். இதுவே உம்முடைய இறைவன் அருட்கொடையும் இதுவே மிகப்பெரிய வெற்றியுமாகும். அவர்கள் அறிந்து நல்லுபதேசம் பெறுவதற்காக இதை நாம் உன்னுடைய மொழியில் எளிதாக்கினோம். ஆகவே நீரும் எதிர்பார்ப்பீராக. அவர்களும் எதிர்பார்த்துக் கொண்டுதான் இருக்கிறார்கள். அத்தியாயம் 45. சூரத்துல் ஜாஸியா முழந்தாளிடுதல். ருக்குஉ 4 வசனங்கள் 17. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் துவங்குகிறேன். ஹா மீம். இவ்வேதம் யாவரையும் மிகைத்தோனும் ஞானமிக்கோனுமாகிய அல்லாஹ்விடமிருந்தே இறக்கியருளப்பட்டது. முஃமின்களுக்கு நிச்சயமாக வானங்களிலும் பூமியிலும் அத்தாட்சி இருக்கின்றன. இன்னும் உங்களைப் படைத்திருப்பதிலும் அவன் உயிர்ப் பிராணிகளைப் பரப்பியிருப்பதிலும் நம்பிக்கையில் உறுதியுள்ள சமூகத்தாருக்கு அத்தாட்சிகள் இருக்கின்றன. மேலும் இரவு பகல் மாறி மாறி வருவதிலும் வானத்திலிருந்து அருள் மாரியை அல்லாஹ் இறக்கி வைத்து இறந்துபோன பூமியை அதைக் கொண்டு உயிர்ப்பிப்பதிலும் காற்றுகளை மாறி மாறி வீசச் செய்வதிலும் அறிவுடைய சமூகத்தாருக்கு அத்தாட்சிகள் இருக்கின்றன. இவை அல்லாஹ்வுடைய வசனங்கள். இவற்றை நபியே உம்மீது உண்மையுடன் ஓதிக் காண்பிக்கிறோம். அல்லாஹ்வுக்கும் அவனுடைய வசனங்களுக்கும் பின்னர் இவர்கள் எதனைத்தான் நம்பப் போகிறார்கள்? சத்தியத்தைப் புறக்கணித்துப் பொய்க் கற்பனை செய்யும் பாவிகள் யாவருக்கும் கேடுதான். தன்மீது ஓதிக் காட்டப்படும் அல்லாஹ்வுடைய வசனங்களைக் கேட்கிறான். பின்பு பெருமையடித்துக் கொண்டு அவன் அதைக் கேளாதது போல் தன் நிராகரிப்பில் பிடிவாதம் செய்கிறான். அத்தகையவனுக்கு நோவினை செய்யும் வேதனையைக் கொண்டு நன்மாராயம் கூறுவீராக. நம் வசனங்களிலிருந்து ஏதாவது ஒன்றை அவன் அறிந்து கொண்டால் அதைப் அதைப் பரிகாசமாக எடுத்துக் கொள்கிறான். அத்தகையவர்களுக்கு இழிவு தரும் வேதனையுண்டு. அவர்களுக்கு முன்னால் நரகம் இருக்கிறது. அவர்கள் சம்பாதித்துக் கொண்டதில் எப்பொருளும் அவர்களுக்குப் பயன் தராது. அல்லாஹ்வையன்றி எவற்றை அவர்கள் பாதுகாவலர்களாக எடுத்துக் கொண்டார்களோ அவையும் அவர்களுக்குப் பயன் தராது. மேலும் அவர்களுக்கு மாபெரும் வேதனையுண்டு. இது குர்ஆன்தான் நேர் வழிகாட்டியாகும். எவர்கள் தம்முடைய இறைவனின் வசனங்களை நிராகரித்து விட்டார்களோ அவர்களுக்கு நோவினை மிகுந்த கடினமான வேதனையுண்டு. ருகூ 2. கப்பல்கள் அவன் கட்டளையைக் கொண்டு கடலில் செல்லும் பொருட்டும், நீங்கள் அவனுடைய அருளைத் தேடிக் கொள்ளும் பொருட்டும், மேலும் அவனுக்கு நன்றி செலுத்தும் பொருட்டும் உங்களுக்குக் கடலை வசப்படுத்திக் கொடுப்பவன் அல்லாஹ்வே ஆவான். அவனே வானங்களிலுள்ளவையும் பூமியிலுள்ளவை அனைத்தையும் தன் அருளால் உங்களுக்கு வசப்படுத்திக் கொடுத்திருக்கிறான். அதில் சிந்திக்கும் சமூகத்தாருக்கு நிச்சயமாக பல அத்தாட்சிகள் உள்ளன. ஈமான் கொண்டவர்களுக்கு நபியே! நீர் கூறிவிடும், அல்லாஹ்வுடைய தண்டனைக்கான நாட்களை நம்பாதவர்களை அவர்கள் மன்னித்து அவர்களைப் பற்றி அல்லாஹ்விடம் பறஞ்சாட்டி விடட்டும். ஜனங்களுக்கு அவர்கள் தேடிக்கொண்ட வினைக்குத் தக்க பலனை அவன் கொடுப்பான். எவர் ஸாலிஹான நல்ல அமலைச் செய்கிறாரோ அது அவருக்கே நன்மையாகும். அன்றியும் எவர் தீமையைச் செய்கிறாரோ அது அவருக்கே தீமையாகும். பின்னர் உங்கள் இறைவனிடமே நீங்கள் மீட்டப்படுவீர்கள். நிச்சயமாக நாம் இஸ்ராயீலின் சந்ததியினருக்கு வேதத்தையும் அதிகாரத்தையும் நுபுவ்வத்தையும் கொடுத்தோம். அவர்களுக்கு மணமான உணவு வசதிகளையும் கொடுத்தோம். அன்றியும் அகிலத்தாரில் அவர்களை மேன்மைப்படுத்தினோம். அவர்களுக்கு மார்க்க விஷயத்தில் தெளிவான கட்டளைகளையும் கொடுத்தோம். எனினும் அவர்களுக்கிடையே உண்டான பொறாமையினால் அவர்களுக்கு வேத ஞானம் வந்த பின்னரும் அவர்கள் அபிப்பிராய பேதம் கொண்டார்கள். நிச்சயமாக உம் இறைவன் அவர்கள் எதில் அபிப்பிராய பேதம் கொண்டிருந்தார்களோ அதில் கியாம நாளில் அவர்களிடையே தீர்ப்புச் செய்வான். இதன் பின்னர் உம்மை ஷரீஅத்தில் மார்க்கத்தில் ஒரு நேரான வழியை நாம் ஆக்கியுள்ளோம். ஆகவே நீர் அதனையே பின்பற்றுவீராக. அன்றியும் அறியாமல் இருக்கின்றார்களே அவர்களின் விருப்பங்களைப் பின்பற்றாதீர். நிச்சயமாக அவர்கள் அல்லாஹ்வுக்கு எதிராக உமக்கு யாதொரு உதவியும் செய்துவிட முடியாது. இன்னும் நிச்சயமாக அநியாயக்காரர்களில் சிலர் சிலருக்குப் பாதுகாவலராக இருக்கிறார்கள். ஆனால் பயபக்தியுடையவர்களுக்கு அல்லாஹ்வே பாதுகாவலன் ஆவான். இது குர்ஆன் மனிதர்களுக்குத் தெளிவான அத்தாட்சிகளைக் கொண்டதாகவும் உறுதியான நம்பிக்கையுடைய சமூகத்தாருக்கு நேர் வழியாகவும் ரஹ்மத்தாகவும் இருக்கிறது. எவர்கள் தீமை செய்கிறார்களோ அவர்களை எவர்கள் ஈமான் கொண்டு நல் அமல்கள் செய்கிறார்களோ அவர்களுக்கு சமமாக நாம் ஆக்கிவிடுவோம் என்று எண்ணுகிறார்களா? அவர்கள் உயிருடன் இருப்பதும் மரணமடைவதும் சமமாகுமா? அவர்கள் முடிவு செய்து கொண்டது மிகவும் கெட்டதாகும். ருகூ 3. வானங்களையும் பூமியையும் அல்லாஹ் உண்மையுடன் தக்க காரணத்தைக் கொண்டே படைத்துள்ளான். ஒவ்வொரு ஆத்மாவும் அது தேடிக் கொண்டதற்குத் தக்க கூலி கொடுப்பதற்காக. அவை அநியாயம் செய்யப்பட மாட்டா. நபியே! எவன் தன்னுடைய சரீர மனோ இச்சையைத் தன்னுடைய தெய்வமாக ஆக்கிக் கொண்டானோ அவனை நீர் பார்த்தீரா? மேலும் அறிந்தே அல்லாஹ் அவனை வழிகேட்டில் விட்டு அவன் காதுகள் மீதும் இருதயத்தின் மீதும் முத்திரையிட்டு இன்னும் அவனுடைய பார்வை மீதும் திரையை அணைத்து விட்டான். எனவே அல்லாஹ்வுக்குப் பிறகு அவனுக்கு நேர்வழி காண்பிப்பவர் யார்? நீங்கள் சிந்தித்து உணர வேண்டாமா? மேலும் மறுமையை நம்பாத அவர்கள் நமது இந்த உலக வாழ்க்கையைத் தவிர வேறு வாழ்க்கை கிடையாது. மேலும் மறுமையை நம்பாத அவர்கள் நமது இந்த உலக வாழ்க்கையைத் தவிர வேறு வாழ்க்கை கிடையாது. நாம் இறக்கின்றோம், ஜீவிக்கின்றோம். காலம் தவிர வேறெதுவும் நம்மை அழிப்பதில்லை என்று கூறுகிறார்கள். அவர்களுக்கு அது பற்றிய அறிவு கிடையாது. அவர்கள் இது பற்றி கற்பனையாக எண்ணுவதைத் தவிர வேறில்லை. அவர்களிடம் தெளிவான நம் வசனங்கள் ஓதிக் காண்பிக்கப்பட்டால் அவர்களுடைய வாதமெல்லாம், நீங்கள் உண்மையாளர்களாக இருந்தால் எங்களுடைய மூதாதையரை எழுப்பிக் கொண்டு வாருங்கள் என்பது தவிர வேறில்லை. அல்லாஹ் உங்களுக்கு உயிர் கொடுக்கின்றான். பின்னர் அவனே உங்களை மரணம் அடையச் செய்கின்றான். பின்னர் கியாம நாளன்று அவன் உங்களை ஒன்று சேர்ப்பான். இதில் சந்தேகமில்லை. எனினும் மனிதரில் பெரும்பாலோர் இதை அறியமாட்டார்கள் என்று நபியே நீர் கூறும். ருகூ 4. அன்றியும் வானங்களுடையவும் பூமியுடையவும் ஆட்சி அல்லாஹ்வுக்கே உரியது. மேலும் இறுதித் தீர்ப்புக்கான வேளை வந்து வாய்க்கும் நாளில் பொய்யர்கள் நஷ்டமடைவார்கள். அன்று ஒவ்வொரு சமுதாயத்தையும் முழந்தாளிட்டிருக்க நபியே நீர் காண்பீர். ஒவ்வொரு சமுதாயமும் அதனதன் பதிவுப் புத்தகத்தின் பக்கம் அழைக்கப்படும். அன்று நீங்கள் உலகில் செய்ததற்குரிய கூலி கொடுக்கப்படுவீர்கள். இது உங்களைப் பற்றிய உண்மையைக் கூறும். நம்முடைய புத்தகம் நிச்சயமாக நீங்கள் செய்து வந்ததைப் பதிவு செய்து கொண்டிருந்தோம் என்று கூறப்படும். ஆகவே எவர்கள் ஈமான் கொண்டு நல்ல அமல்கள் செய்து வந்தார்களோ அவர்களை அவர்களுடைய இறைவன் தன் ரஹ்மத்தில் பிரவேசிக்கச் செய்வான். அதுவே தெளிவான வெற்றியாகும். ஆனால் நிராகரித்தவர்களிடம் உங்களுக்கு என் வசனங்கள் ஓதிக் காண்பிக்கப்பட்டுக் கொண்டு இருக்கவில்லையா? அப்பொழுது நீங்கள் பெருமையடித்துக் கொண்டு குற்றவாளிகளாக இருந்தீர்கள் என்று சொல்லப்படும். மேலும் நிச்சயமாக அல்லாஹ்வின் வாக்குறுதி உண்மையானது. மறுமை நாள் பற்றியும் சந்தேகமில்லை என்று கூறப்பட்ட போது, மறுமை நாள் என்ன என்று நாங்கள் அறிவோம். அது ஒரு வெறும் கற்பனை என்றே நாங்கள் கருதுகிறோம். எனவே அதை நாங்கள் உறுதியென நம்புபவர்கள் அல்லர் என்று நீங்கள் கூறினீர்கள். அவர்கள் செய்த தீமையெல்லாம் அந்நாளில் அவர்களுக்கு வெளியாகும். எதை அவர்கள் பரிகாசம் செய்து கொண்டிருந்தார்களோ அதுவே அவர்களைச் சூழ்ந்து கொள்ளும். இதனுடன் நீங்கள் உங்களுடைய இந்த நாளின் தீர்ப்பை சந்திப்பை மறந்து விட்டது போன்றே இன்றைய தினம் நாம் உங்களை மறக்கின்றோம். அன்றியும் நீங்கள் தங்குமிடம் நரகம்தான். மேலும் உங்களுக்கு உதவி செய்பவர் எவரும் இல்லை என்று அவர்களுக்குக் கூறப்படும். நீங்கள் அல்லாஹ்வின் வசனங்களை ஏளனமாக எடுத்துக் கொண்டதனாலும் இவ்வுலக வாழ்க்கை உங்களை மயக்கி ஏமாற்றி விட்டதனாலுமே இந்த நிலை. இன்றைய தினத்தில் அதிலிருந்து அவர்கள் வெளியேற்றப்படவும் மாட்டார்கள், மன்னிப்பளிக்கப்படவும் மாட்டார்கள். ஆகவே வானங்களுக்கும் இறைவனான, பூமிக்கும் இறைவனான, அகிலத்தாருக்கெல்லாம் இறைவனான அல்லாஹ்வுக்கே எல்லாப் புகழும். இன்னும் வானங்களிலும் பூமியிலுள்ள பெருமை அவனுக்கே உரியது. மேலும் அவன்தான் யாவரையும் மிகைத்தவன், ஞானம் மிக்கோன்.